இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டம் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகத்துக்கு அளிக்கப்பட்ட முறைப்பாடு மேலதிக நடவடிக்கைகளுக்காக சட்டப்பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. தனுக ரணஞ்சக கஹந்த கமகே என்ற சட்டத்தரணியினால் கடந்த 13ஆம் தேதி இது தொடர்பான முறைப்பாடு பதில் காவல்துறை மா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த முறைப்பாட்டுக்கு அமைய இறுதிப் போரின் போது சரணடைந்தவர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதில் பிரதானமாக இசைப்பிரியா எனப்படும் சோபா மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் ஆகியோர் கொல்லப்பட்ட சம்பவங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்த இசைப்பிரியா 2009ஆம் ஆண்டு மே மாதம் உயிருடன் நிராயுதபாணியாக காவலில் இருந்ததாகவும் பின்னர் சந்தேகத்துக்கிடமான சூழ்நிலையில் இறந்து கிடந்ததாகவும் காணொலி ஆதாரங்கள் சுட்டிக்காட்டி முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த காட்சிகளின் அடிப்படையில் அவர் பாலியல் வன்புணர்வு உட்பட்ட மரண தண்டனை பாணியில் கொலை செய்யப்பட்டார் என்பதற்கான தடயங்களை காண முடிகிறது. இந்த வழக்கு இலங்கையின் கொலைக்களங்கள் என்ற சேனல் 4வின் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஆவணப்படத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரம் 12 வயதுடைய பாலச்சந்திரன் உயிருடன் ஆயுதமேந்திய படையினரால் பாதுகாக்கப்படுவதையும் பின்னர் அவர் மார்பில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் காணப்படுவதையும் புகைப்படங்கள் காட்டுகின்றன. இதனூடாக அவர் அரச படைகளின் காவலில் இருந்தபோது கொல்லப்பட்டதை உறுதி செய்வதாக முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதேபோன்று செயல்கள் நிரூபிக்கப்பட்டால் சர்வதேச சட்டத்தின் கீழ் அவை போர்க்குற்றங்களாக கருதப்படும் எனவும் ஜெனீவா உடன்படிக்கையின் மற்றுமொரு ரோம் சாசனம் ஆகிய இரண்டையும் மீறுவதாக உள்ளதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரணடைந்தவர்களை கொலை செய்வது போர்க்குற்றமாகும். எனவே இதற்கு பொறுப்பானவர்கள் கண்டறியப்பட வேண்டும் என்றும் முறைப்பாட்டில் கோரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இலங்கை காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து உண்மை மற்றும் பொறுப்புடன் நியாயத்துக்கு வழிவகுக்கும் வகையில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் முறைப்பாட்டாளரான சட்டத்தரணி தனுக ராணஞ்சக கஹந்த கமகே கோரியிருக்கிறார். தெற்காசிய ஒத்துழைப்பு அமைப்பான SAARC அமைப்புக்கு பதிலாக சீனா, பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் ஆகியன இணைந்து புதிய அமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றன. இது தொடர்பான பேச்சுவார்த்தை ஒன்று சீனாவில் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மூன்று நாடுகளும் இது குறித்து அங்கு கலந்துரையாடியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதனை இந்திய ஊடகங்களே அதிகமாக பிரசுரித்திருக்கின்றன. எனினும் கூட அவ்வாறான ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெறவில்லை என பங்களாதேஷ் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை சீனாவின் தலைமையில் இடம்பெற்ற இந்த பேச்சுவார்த்தையின் போது புதிய அமைப்புக்கு இந்தியா உட்பட்ட SAARC அமைப்புகளின் நாடுகளுக்கு அழைப்பு விடுப்பது என்ற தீர்மானமும் எட்டப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. SAARC அமைப்பில் ஏற்கனவே இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், நேபாள் மற்றும் ஆப்கானிஸ்தான், இலங்கை என்ற நாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனினும் சீனா அந்த அமைப்பில் இடம்பெறவில்லை. இதனை மையப்படுத்தியே சீனா தற்போது புதிய அமைப்பு ஒன்றுக்கு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன.